பாருங்கள், மெடிசன் கட்டுப்படலை. அவங்க என்னெல்லாமோ மெடிசன் ப்ரெஷரை இறக்குறதுக்கு என்னெல்லாமோ மெடிசனை யூஸ் பண்ணுறாங்க, மெடிசனுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம என்ன செஞ்சோம், ஒன்றும் செய்யலை. உனக்கு வந்து பயம்னா நியாயமானதான்னு சொல்லி அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தோம், அவ்வளோதான். சர்டிஃபிகேட் கொடுத்து எல்லா ப்ரெஷரும் தானாக ரிலீஸ் ஆகிட்டு. இதே மாதிரி தான் என்னன்னா, இப்போ நம்ம என்னன்னா உங்களுடைய மன இயக்கத்துக்கு நீங்கள் ஓகே கொடுத்தா போதும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் உங்களுடைய மனோ இயக்கம் சைக்கலாஜிக்கல் அகம் புறம்னுட்டு பிரிச்சுக்கிடுங்க. புறத்துக்கு ஓகே கொடுக்காம புறத்துக்கு நீங்கள் சண்டை கூட போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒரு தர்ம நியாயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். அப்போ நான் அந்த போன சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு குழந்தை, 2.5 வயசுல அந்த குழந்தை இறந்து போச்சு. அப்போ அந்த ஆண் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டேன், இப்போ இறந்து 6 மாதம் ஆச்சு, என்னுடைய மனைவியால் அதை தாங்கவே முடியல, அதையே நினச்சி நினச்சி இப்போ அது சைக்கலாஜிக்கல் பேஷண்ட்டாக மாறி இப்போ என்னுடைய மனைவிக்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இதான் தாட்னா என்ன, திங்கிங்னா என்னன்னு புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ உங்கள் மாதிரி சூழ்நிலையில் இருந்தான்னு சொன்னால் இப்படி தான் வரும். ஏன்னா நம்ம குழந்தை எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமானது, அது அது இப்போ நம்மளை விட்டு பறி கொடுத்துட்டோன்னு சொன்னால் அதை பற்றி thought வராமலாம் இருக்கும், thought வரத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் வந்து அதை திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா நீங்கள் டாக்டர், நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கலாமோ, அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணால் பிழைச்சிருக்குமோ, இப்படி பண்ணால் பிழைச்சிருக்குமோன்னு சொல்லி நீங்கள் வந்த தாட்டை கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது உயிர் பெற்ற ஆரம்பிச்சிடும். உங்கள் thought வந்து உயிர் பெறும். அதனால் நீங்கள் வந்து அதை தாட்டை தாட்டாகவே எடுத்துக்கிடுங்க, திங்கிங்காக மட்டும் கன்வெர்ட் பண்ணாதுங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் ஆலோசனை பண்ணேன். இப்போ இந்த மாதிரி தான் என்னென்னு சொல்லி சொன்னால், எல்லா இதுலேயுமே வந்து நமக்கு ரியாக்ஷன் ஒரு பகுதியில் வருது, ஆக்ஷன் ஒரு பகுதியில் இருக்குது. செய்ய வேண்டிய செயல்கள் சம்மந்தமாக நம்ம செயல் பண்ணலாம். ஒரு பிரச்சனை சந்திக்கிறதுக்கு செயல் மூலமாக தான் சந்திக்கணும். இந்த மனதின் மூலமாக வரும்பொழுது அந்த ரியாக்ஷனை வந்து நம்ம மனசு மூலமாக நல்லா வச்சுக்கிடணும், அமைதியாக வச்சுக்கிடணுங்கும்போது அந்த அமைதியை ஒரு நல்ல நிலையில் இருக்கணுங்கிறது தான் போராட்டத்துக்கே காரணமாயிடுது. இப்போ நம்ம ஞானத்தை கண்டுபிடிச்சதுக்கும் இதுக்கும் அந்த இப்படி தான் கனெக்ட் ஆகுது. ஏன்னா ஞானத்தை அடைகிற நிலையிலையுமே என்ன ஆச்சுன்னு சொன்னால் வருத்தம் தான் வந்தது. வருத்தம், ஒரு பிரச்சனை சந்திக்கும் பொழுது மன வருத்தம் தான் ஏற்பட்டது. என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம், வருத்தம் கூட வந்துட்டு போட்டோம், பயம் வந்துட்டு போட்டோம், என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம், நான் என்னையும் நல்லா வச்சுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ண மாட்டேங்கும் பொழுது அப்போ மன இயக்கம் அதுவாக இயங்க ஆரம்பிச்சு. அப்போ தான் முதல் முதல்ல மனசு வந்து அதுவாக இயங்கிறத கண்டுபிடிக்கிறேன். இப்போ இதே மாதிரி தான் எல்லா சந்தர்ப்பங்கள்லையுமே ஏதோ ஒரு வகையில் நம்முடைய மனோ இயக்கம் மன இயக்கத்தை நல்லா வச்சுக்கணுங்கிற போராட்டம் தான். இப்போ ஆன்மீக உலகமே அப்படி தானே, மனசு நல்லா வச்சுக்கிட்டு ஒரு முயற்சியில் இருந்ததுன்னா தவ தியானங்கள் பண்ணுறதுடைய நோக்கமே அதுதானே, நல்லா வச்சுக்கணும் மனசுங்கிறது. ஆனால் அது எல்லாமே இந்த ஞானத்துக்கு விரோதமாக தான் இருக்கும். ஞானத்தை பொறுத்தளவில் நீங்கள் கம்ப்ளீட்டாக தூக்கி போட்டுறணும். இதே மாதிரி தான் ஒருத்தர் கல்கத்தாவில் ஒரு காலேஜில் படிச்சுட்டு இருந்த ஒரு ஸ்டூடெண்ட். அது என்ன காலேஜுன்னு சொல்லி சொன்னால், அதில் படிச்சிருக்கிறவங்க படித்து முடித்ததுக்கப்புறம் ஒரு சர்ச்சில் ப்ரீஸ்டாக போட்டுருவாங்க, பாதிரியாராக போட்டுருவாங்க. அந்த ப்ரீஸ்டுகளை உருவாக்குற ஒரு கல்லூரி அது. இந்த பையன் வந்து என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, பிரசங்கம் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவனுக்கு மைக்கை பிடிச்சான்னா கையெல்லாம் கிடுகிடுனே ஆடுது. என்ன பண்ணுறேன்னே தெரில. ஏன்னா பிரசங்கம் பண்ணணும், மைக்கை தூக்கணுன்னே கிடுகிடுனே ஆடுது. பிறகு நான் நேரில் கூட வரல, யூடியூப்பில் நம்ம இதை பார்த்து அவனே புரிஞ்சுக்கிட்டான். புரிஞ்சுக்கிட்டு பிறகு நன்றி சொல்கிறதுக்கு தான் வந்தான். இப்படி நான் அவங்க ஏதோ புரிஞ்சுக்கிட்ட பிறகு எனக்கு அந்த கையாட்டம்லாம் நின்று போச்சு. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு சூழ்நிலை நமக்கு பயம் வருது. பயம் வர்றது இயற்கை தான். அப்போ அந்த ஏன்னா நமக்கு வந்து ஸ்டேஜில் ஏறி பிரசங்கம் பண்ணுறது நமக்கு தொழில் கிடையாது. நம்ம வந்து இப்போ அப்போ தான் முதல் முதல்ல நம்ம பண்ணுறோம். இப்போ நடுக்கம் தான் ஏற்படத்தான் செய்யும். அப்போ அவனுக்கு அந்த இதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது அந்த நடுக்கம் தானாகவே நின்று போயிடுது. இவனுடைய கவனம் எங்கே இருக்கணும்னு சொன்னால் பேசுகிறதுல தான் இருக்கணும், செய்ய வேண்டிய செயலில் தான் இருக்கணும் ஒழிய இந்த நடுக்கத்தை சரி பண்ணணும்னு நினச்சான்னு சொன்னால் போராட்டம் ஆயிரும். நம்ம நடுக்கம் இல்லாமல் இருக்கணும், பயம் இல்லாமல் இருக்கணும், நல்ல நிலையில் இருக்கணுங்கிறது வந்து தேவையே இல்லை. அது இயற்கை. அது இயற்கை எப்படி நம்ம வச்சாலும் சரி, நல்ல நிலையில் வச்சாலும் சரி, பயத்தோடு வச்சாலும் சரி, மன இயக்கத்தை பொறுத்தளவில் இயற்கைக்கு விட்டுறணும். விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் செயற்கையை நம்ம எடுத்துக்கலாம். எப்படி பேசணும், எதை முதல்ல பேசணும், பிரசங்கம் பண்ணுறதுக்கு எந்த பாயிண்டெல்லாம் கொடுக்கணுங்கிற மாதிரி எடுத்துட்டோம்னு சொன்னால் நமக்கு கவனம் வந்து செயலில் போயிடும், அதனுடைய ரியாக்ஷனில் இருக்காது. இப்போ இதே மாதிரி தான் ஒரு என்னுடைய ஓன் சிஸ்டர், என்னுடைய கூட பிறந்த சகோதரி, அந்த சகோதரியுடைய மகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி. அப்போ அவளுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்க டாக்டரை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இன்னும் ஒரு 20-25 நாள் கழித்து தான் டெலிவரி இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க, ஒரு 25 நாள் கழித்து தான் உங்களுக்கு பெயின் வரும், பெயின் வந்த பிறகு நீங்கள் வந்து அட்மிட் ஆகிடலான்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. ஆனால் இவ என்னன்னு சொன்னால் வீட்டுக்கு டாக்டரை பார்த்துட்டு வீட்டுக்கு போன உடனே அவளுக்கு பெயின் ஆரம்பிச்சிட்டு உடனே பழையபடி டாக்டர்கிட்ட ரெண்டாவது தடவை வராங்க. வந்த உடனே அவங்க டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் ஆமாம் உனக்கு பெயின் ஆரம்பிச்சிட்டது, உனக்கு இன்னும் டெலிவரி இன்னைக்கு நைட்டு அல்லது நாளைக்கு காலையில் டெலிவரி இருக்கும், நீ அட்மிட் ஆயிருன்னு சொல்லி வார்டில் அட்மிட் பண்ணிடுறாங்க. பிறகு பார்த்தான்னு சொன்னால் பெயின்லாம் அதிகமாகிட்டுருக்கு. டெலிவரி அந்த வார்டுக்கு டெலிவரி வார்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டுறாங்க. போயிட்டு பார்த்தான்னு சொன்னால் அந்த குழந்தையினுடைய பொசிஷன் கரெக்ட் இல்லை, அப்போ சிசரியன் பண்ணணும்னு சொல்லி சிசரியன் பண்ணி குழந்தைய எடுத்துடுறாங்க. தாயும் குழந்தையும் சேஃபாக இருக்கிறாங்க. ஆனால் இவளுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் ப்ரெஷர் ஏறிடுது, ஹார்ட்டில் வந்து இதாகிட்டு ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. உடனே இவ்வளோ போட்டு உடனே இது பண்ணி டாக்டர் சொன்னால், நீங்கள் வந்து படித்த பொண்ணுதாம்மா, ரொம்ப பயப்படுறீங்க, பயப்படக்கூடாது, தைரியமாக இருங்க தைரியமாக இருங்கன்னு சொல்லி தைரியம் ஊட்டுறாங்க. இங்கன்னா ப்ரெஷர் இறங்க மாட்டாங்க, என்னெல்லாமே இன்ஜெக்ஷன் போட்டு பார்க்குறாங்க, ஒன்றும் இறங்குற மாதிரி தெரில. பிறகு நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கேள்விப்பட்டு ஈவினிங் போய் பார்க்க போகிறேன். இவ்வளோ வந்து ஏதோ ஒரு நேரலாமோ மாட்டி அப்படி போட்டு வச்சு படுக்கையில் போட்டு வச்சுருக்கு. இப்படி எனக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குங்கிறாங்க, ப்ரெஷர் ஏறி இருக்குங்கிறாங்க, ப்ரெஷருக்கு கண்ட்ரோல் ஆக மாட்டேங்கிறாங்க, நீங்கள் பயப்படக்கூடாது பயப்படக்கூடாதுன்னு சொல்லி என்னை டாக்டர்லாம் சத்தம் போடுறாங்க, படித்த பொண்ணாக இருந்துட்டு இப்படி பயப்படுறீங்களேன்னுட்டு சொல்லி சத்தம் போடுறாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கா. அப்போ அவட்ட சொன்னேன், ஏம்மா உனக்கு ஃபஸ்ட்டு டெலிவரியை பற்றியே ஒன்றுமே தெரியாது, ஃபஸ்ட்டு டெலிவரிங்கும்போது நீ எவ்வளோ பயத்தோடு இருப்பா. அப்புறம் அதுவுமே என்னென்னு சொன்னால் ஒரு மாதம் கழித்து வர வேண்டியது இன்றைக்கே வந்திருக்கு, அதுவும் நார்மல் டெலிவரியில் சிசரியனுக்கு போயிட்டா. அப்போ உன்னுடைய சந்தர்ப்பத்தில் இருந்தால் யாருக்குமே பயமாத்தனமாக இருக்கும். பயம் வர்றதானே நியாயம், பயம் வர்றதானே சரியானது, சரியான பயம்தான் வந்திருக்கு, வரக்கூடிய பயம்தான் வந்திருக்குன்னு சொன்னது தான். அந்த ப்ரெஷர் அப்படியே சரசரன்னு கீழே இறங்கிட்டு அப்படியே நார்மலுக்கு வந்துட்டு. இது நடந்த உண்மை. அதான் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய மனோ இயக்கத்தை மனப்பூர்வமாக ஏற்றுட்டான்னு சொன்னால் அது அப்படியே இருக்காது, அது அப்படியே உடனே இதாயிரும், ஒரு சால்வேஷனுக்கு வந்துடும். நாம் நம்மளை எதிர்த்து போராடி நாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், டென்ஷனே வரக்கூடாது, பயமாக வரக்கூடாது, ப்ரெஷரே ஏறக்கூடாது, ஹார்ட் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டோம்னு சொன்னால் போராட்டம் தான். இயற்கையாக என்ன இயங்குதோ அது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு லாஜிக்கில் அது இயங்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி அது இயங்கிட்டு இருக்கு. அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டால் போதும். அது இந்த சூழ்நிலையில் யார் இருந்தாலும் அப்படி தான் பயம் வரும், இந்த சூழ்நிலையில் யார் இருந்தாலும் இந்த ஒரு ரியாக்ஷன் தான் ஏற்படும்னு சொல்லி நமக்கு ஏற்படக்கூடிய ரியாக்ஷனை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு அடுத்த கட்டம் ஸ்டார்ட் ஆயிடுது. இப்போ நமக்கு வந்து ஞானங்கிற நிலை ஏற்பட்டது, லிபரேஷனுங்கிற ஏற்பட்டது. இப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனையிலேருந்து உடனே விடுதலை ஆயிடுறாங்க. பாருங்கள், மெடிசன் கட்டுப்படலை, அவங்க என்னெல்லாமோ மெடிசன் ப்ரெஷரை இறக்குறதுக்கு என்னெல்லாமோ மெடிசனை யூஸ் பண்ணுறாங்க, மெடிசனுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம என்ன செஞ்சோம், ஒன்றும் செய்யலை, உனக்கு வந்து பயம்னா நியாயமானதான்னு சொல்லி அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தோம், அவ்வளோதான். சர்டிஃபிகேட் கொடுத்து எல்லா ப்ரெஷரும் தானாக ரிலீஸ் ஆகிட்டு. இதே மாதிரி தான் என்ன சொன்னால், இப்போ நம்ம என்னன்னா உங்களுடைய மன இயக்கத்துக்கு நீங்கள் ஓகே கொடுத்தா போதும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் உங்களுடைய மனோ இயக்கம் சைக்கலாஜிக்கல் அகம் புறம்னுட்டு பிரிச்சுக்கிடுங்க. புறத்துக்கு ஓகே கொடுக்காம புறத்துக்கு நீங்கள் சண்டை கூட போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒரு தர்ம நியாயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, சண்டை கூட போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அகத்தை பொறுத்த அளவில் என்ன வந்தாலும் வரட்டும், எல்லாமே கரெக்டு தான். இந்த நேரத்தில் யார் இந்த நிலையில் இருந்தாலும் அவங்களுக்கு இதுதான் வரும், வரக்கூடியது ஒன்று தான் வந்திருக்குன்னு சொல்லி உங்களை நீங்களே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. ஏற்றுக்கிட்ட நிலையில் அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஏற்றுக்கிட்டக்காது நான் சரி நீ ஏற்றுக்கிட்டே நான் இங்கேயே உன்கிட்ட இருக்கிறேன்னு எதுவுமே இருக்காது. நீ இருக்கக்கூடாத ஒன்று வந்து உட்கார்ந்துருக்கான்னுட்டு சொல்லி அதை நீங்கள் விரட்டினா தான் அது உங்களை வந்து விடாமல் பிடிச்சிக்கிடும், அது உயிர் பெற ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுக்கு என்ன சூழ்நிலையில் இப்போ பயமாக இருந்தாலும் சரி, வருத்தம் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சூழ்நிலையில் அப்படி தான் ரியாக்ஷன் வரும். எல்லாருக்கும் உங்கள் சூழ்நிலை யார் இருந்தாலும் அந்த ரியாக்ஷன் தான் வரும். அதனால் அது இயற்கை தான். நமக்கு சைக்கலாஜிக்கலாக என்ன வந்தாலும் இயற்கை தான்ட்டு உங்களுக்கு நீங்கள் டோட்டலாக அலோவ் பண்ணிடுங்க, அவ்வளோதான்.
Sri Bhagavath Ayya அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribhagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.